ஷார்ட் பிலிம் மூலம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் மனதை கவர்ந்து அவரின் உதவி இயக்குநராக ஆனவர் அட்லி குமார். எந்திரன், நண்பன் ஆகிய படங்களில் இயக்குனர் சங்கரின் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். அதன் பின் ராஜா ராணி என்னும் படத்தை எடுத்தார். இந்த படம் ஹிட் அடித்தாலும் படத்தை பலரும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து அட்லி எடுத்த தெறி, மெர்சல், பிகில் போன்ற படங்கள் எடுத்தார். இந்த அத்தனை படங்களும் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட். பின்னர் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கானின் ஜவான் படம் மூலம் பாலிவுட் சென்றார் அட்லி. லவர் பாயான ஷாருக் கானை போய் அதுவும் ஆக்ஷன் படத்தில் நடிக்க வைக்கிறாரே இந்த மதராசி, இந்த படம் கண்டிப்பாக ஓடாது, ஊத்திக்க போகுது என பாலிவுட் ரசிகர்கள் பேசினார்கள். அதற்கேற்றது போன்று படத்தின் ரிலீஸ் தேதி வேறு தள்ளி போனது. படம் கண்டிப்பா ஃபிளாப் தான் என பேசினார்கள். அதையெல்லாம் காதில் வாங்கிய அட்லியோ கேட்டும் கேட்காதது போன்று தன் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினார். ஜவான் படம் ரிலீஸ் ஆன பிறகே ஷாருக் கானை அதுவும் வயதான கெட்டப்பிலும் மாசாக காட்ட முடியும், அது ரசிகர்களுக்கு பிடிக்கவும் செய்யும் என்பது அனைவருக்கும் தெரிய வந்தது. சாரி அட்லிஜி, உங்கள் மேஜிக் பற்றி தெரியாமல் ஏதேதோ பேசிவிட்டோம், மாஃப் கர்தோ என்றார்கள் இந்தி ரசிகர்கள். ஷாருக் கான் போய் ஆக்ஷன் ஹீரோவாம், கேட்கவே சிரிப்பு சிரிப்பா வருது. அட்லி சொன்னார் என்றால் இந்த ஷாருக் கான் எப்படி ஜவான் படத்தில் நடிக்கலாம், ஒரே படத்தால் மொத்த இமேஜும் டேமேஜ் ஆக போகிறது என பேசியவர்கள் கண் முன்பே அந்த படம் ரூபாய் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வசூல் செய்து ஷாருக் கானின் கெரியரில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அட்லியிடம் ஏதோ இருக்கிறது, ஷாருக் கானை ஆக்ஷன் ஹீரோவாக்கி வசூல் பார்த்து விட்டாரே என பாலிவுட்காரர்கள் மிரண்டு போனார்கள். இந்நிலையில் அவரின் திரைப்படத்தை மையமாக வைத்து ஹிந்தியில் பேபி ஜான் எனும் திரைப்படத்தை இயக்கியுள்ளனர். இந்த படம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு வரும் இருபத்தைந்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் அட்லி தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி ஒன்று அளித்துள்ளார். அந்த பேட்டியில் தன்னுடைய படங்கள் ஏன் பாக்ஸ் ஆபீஸில் ஹிட்டடிக்கின்றன என்ற காரணத்தை விளக்கியுள்ளார். இந்திய மக்களை பொறுத்தவரை ரிஸ்க் எடுப்பதுதான் மாஸ். இங்கு மாஸ் என்றால் ஒரு தாய் உணர்வு என வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக நான் ஜவான் படத்தின் கதையை ஷாருக் கான் சாரிடம் கூறிய போது அவரிடம் விக்ரம் ரத்தூர் எனும் கதாபாத்திரம் நிச்சயம் மக்களால் கொண்டாடப்படும் என கூறினேன். அப்போது அவர் அதை நம்பவில்லை. பின் படம் வெளியானவுடன் இந்தியா மொத்தமும் அந்த கதாபாத்திரத்தை கொண்டாடியது. அதற்கு காரணமும் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்காக கண்ணீர் விடும்போது, ஒரு உணர்ச்சிக்காக கண்ணீர் விடும்போது, ஒரு குழந்தைக்காக கண்ணீர் விடும்போது, ஒரு தாய் கண்ணீர் விடும்போது அது வெகுஜன மக்களை பாதிக்கிறது. ஒருவருக்கு சரியான காரணத்திற்காக கோபம் வந்தால் அதுவே மாஸ். நீங்கள் உண்மையில் சமூகத்திற்காக நிற்கும் போது அதை வெகுஜன மக்கள் கொண்டாடுவர். இதைதான் உண்மையான மக்கள் விரும்புவது. இதை தெரிந்து கொண்டதால் தான் என்னுடைய அனைத்து படங்களும் மக்கள் மனதில் இடம் பிடித்தன. அவை பாக்ஸ் ஆபீஸில் ஹிட்டும் அடித்தன என்றார். தொடர்ந்து பேசிய அவர் பிகில் படத்தில் விஜயிடம் ராயப்பன் கதாபாத்திரத்தை பற்றி சொன்ன போது தந்தை கதாபாத்திரம் என்பதால் தன்னால் அதை சரியாக செய்ய முடியுமா என்கிற தயக்கம் அவருக்கு ஆரம்பத்தில் இருந்தது. அதனாலேயே இதை நாம் பரிசோதனை முயற்சியாக செய்து பார்ப்போம் என்று அவரிடம் கூறி அவரை சம்மதிக்க வைத்தேன். ஆனால் எதிர்பார்த்ததை விட அந்த கதாபாத்திரம் சிறப்பாக வந்துவிட்டது. அந்த வகையில் தற்போது இந்த பேபி ஜான் படத்திலும் வருண் தவானை வைத்தும் ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளோம். அதுவும் வெற்றிகரமாக ஒர்க் அவுட் ஆகும் என நம்புகிறோம் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ், வாமிகா கஃபி உள்ளிட்டோர் நடித்திருக்கும் பேபி ஜான் படம் கிறிஸ்துமஸ் பண்டிகை ஸ்பெஷலாக டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இது தெறி ரீமேக் என்று தெரிந்ததுமே தமிழ் ரசிகர்கள் ஒரு பெரிய லிஸ்டை தயாரித்து வைத்திருக்கிறார்கள். பேபி ஜான் ட்ரெய்லரில் தெறியில் வந்தது போன்று அப்பா மகள் பைக் காட்சி, பேபி காட்சி கேரளா இருப்பதால் இது அப்படியே விஜய் படத்தின் காப்பி என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார்கள் ரசிகர்கள். திரைப்படத்தை ஒரு காட்சி விடாமல் அப்படியே எடுத்து வைத்திருக்கிறார் காளிஸ் என முடிவு செய்து விட்டார்கள். மேலும் திரைப்படத்தில் அம்மா ராதிகா கதாபாத்திரம் ரொம்ப ஸ்பெஷலானது. அதில் ஹிந்தியில் நடித்திருப்பது யார் என்பதை பார்க்கவும் ஆவலாக உள்ளனர். மேலும் விஜய் கதாபாத்திரத்தில் வருண் தவான் எப்படி நடித்திருக்கிறார், சமந்தா கதாபாத்திரத்தில் கீர்த்தி சுரேஷ் எப்படி நடித்திருக்கிறார் என்பதை ஒப்பிட்டு பார்க்கவும் காத்திருக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.